சுரா கைடு டிஎன்பிஎஸ்சி போட்டித் தேர்வுக்கான புதிய பதிப்பு. Latest new question paper pattern அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஒரே கைடு சுராஸ் டிஎன்பிஎஸ்சி கைடு. எளிய முறையில் டிஎன்பிஎஸ்சி தேர்வில் வெற்றி பெற சுராஸ் கைடு தான் ஒன்லி சாய்ஸ். தற்போது அனைத்து புத்தக கடை மற்றும் புத்தக கண்காட்சிகளிலும் கிடைக்கும்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
சமீபத்தில் நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் அதிமுக பொதுச் செயலாளர் Palanisamy தலைமையில் தே.மு.தி.க., புதிய தமிழகம் உள்ளிட்ட சில கட்சிகள் கூட்டணி அமைத்து போட்டியிட்டன. தமிழகம், புதுச்சேரி உட்பட நாற்பது தொகுதிகளிலும் அதிமுக கூட்டணி தோற்றது. முன்னதாக சட்டசபை, உள்ளாட்சி உள்ளிட்ட பல தேர்தல்களிலும் அதிமுக தொடர்ச்சியாக தோற்றது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலிலும் போட்டியிடாமல் ஒதுங்கிக் கொண்டது. அதிமுக இவ்வளவு பலவீனப்பட கட்சி பிளவுபட்டதே காரணம் என தொண்டர்கள் குமரத் துவங்கியுள்ளனர். கட்சியில் இருந்து வெளியேறியவர்கள், வெளியேற்றப்பட்டவர்களை மீண்டும் இணைக்க வேண்டும். அப்போதுதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் ஆட்சிக்கு வர முடியும் என்றும் பேசி வருகின்றனர். இந்த நிலையில் சேலம் நெடுஞ்சாலை நகரில் உள்ள Palanisamy வீட்டிற்கு முன்னாள் அமைச்சர்கள் செங்கோட்டையன், காமராஜ், விஸ்வநாதன், தங்கமணி, வேலுமணி, கே பி அன்பழகன் ஆகியோர் திடீரென வந்தனர். அவர்களுடன் Palanisamy ஆலோசனை நடத்தினார். மூன்று மணி நேரம் இந்த ஆலோசனை நீடித்தது. இதில் கட்சியை ஒருங்கிணைக்க வேண்டும் என்று Palanisamy யை மாஜிக்கள் வலியுறுத்தியதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதுபற்றி சேலம் அதிமுக முக்கிய நிர்வாகிகள் கூறியதாவது: கட்சியில் இருந்து பிரிந்து சென்றவர்கள், நீக்கப்பட்டவர்களை மீண்டும் சேர்க்க Palanisamy யை முன்னாள் அமைச்சர்கள் வலியுறுத்தினர். கட்சியில் இருந்தவர்கள் தனித்தனி அணியாக செயல்படுவதால் தான் தொடர் தோல்வியை கட்சி சந்தித்து வருவதாக சுட்டிக்காட்டினர். குறிப்பாக தென் மாவட்டங்களில் கட்சியை வலுப்படுத்த வேண்டுமென்றால் பிரிந்து சென்றவர்களை கட்சியில் இணைக்க வேண்டும் என தெரிவித்தனர். ஆனால் Palanisamy இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் வெற்றி வியூகங்கள் குறித்தும் லோக்சபா தேர்தலில் தோல்வி குறித்து மட்டும் விரைவில் ஆலோசனை நடத்தலாம் என கூறினார். கட்சியில் இருந்து நீக்கப்பட்டவர்களை மீண்டும் கட்சியில் சேர்ப்பது குறித்து எந்த கருத்தும் தெரிவிக்கவில்லை என்றனர்.